நாங்கள் முன்வைத்திருக்கிற அல்லது எழுப்பியிருக்கிற எல்லாமே மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை முன்வச்சு நாங்கள் பேசுகிறோமே தவிர வேற எந்த விதமான உள்நோக்கமும் அதில் கிடையாது. அந்த கோரிக்கையின் மீது என்ன மாதிரியான நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்தாலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்பதில் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு தெளிவு இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய மிக அடிப்படையான பணி அது. வேற யாருக்காக நாங்கள் இருக்கோம்? சில பேர் MLA ஆகிறது, சில பேர் MP ஆகிறதுக்காக cpim இருக்கு. தொழிலாளிகள், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், சாதாரண அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக பாடுபடக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. தேர்தலுக்காக மக்கள் நலனை அல்லது தொழிலாளி வர்க்கத்துடைய நலனை விட்டு கொடுக்கிற பிரச்சனையே இல்லை. மக்களுடைய குரலை தான் நாங்கள் ஒழிச்சுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரிவு மக்களுடைய கோரிக்கைகளையும் உடனடியாக களத்தில் போய் நின்று அந்த மக்களுக்காக நிற்கக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. மக்கள் நலனுக்காக சமரசமற்று போராடக்கூடிய கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை கூரையில் மேலே நின்று கூவி என்னால் சொல்ல முடியும்.